ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நடக்கக்கூடிய இந்த ஃபிஃப்டி ஃபிஃப்டி கம்பெனிக்கான ஒரு சிறந்த கணிப்பை தான் நம்ம பார்க்க போகிறோம். பதினெட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை ஃபிஃப்டி ஃபிஃப்டி கணிப்புக்கான ஒரு சிறந்த கணிப்பை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி கமெண்ட் செக்ஷனில் ஆதரவு தெரிவித்த அனைத்து நண்பர்களுக்கும் என் அருமை சகோதர சகோதரிகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இவ்வளோ பேர் நம்மளுக்கு ஆதரவாக இருப்பாங்க இருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கும் போது உண்மையிலேயே நம்ம இவ்வளோ நல்ல உள்ளங்களை சம்பாதிச்சு வச்சுருக்கோம். காசு பணத்தை சம்பாதிக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட் கிடையாது. நல்ல மனிதர்களை சம்பாதிக்கிறது தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எல்லோரும் நினைக்கலாம் காசு பணத்தை சம்பாதிச்சு வச்சிடலான்னுட்டு. ஆனால் நல்ல மனிதர்கள் இருந்தால் தானே காசு பணத்தை சம்பாதிக்க முடியும். அந்த நல்ல மனம் கொண்ட நண்பர்களுக்கு நான் மேன்மேலும் சொல்கிறேன், உங்கள் எல்லாருக்கும் என்னோடய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிட்டு இன்றைக்கி நடக்கக்கூடிய ஃபிஃப்டி ஃபிஃப்டி Kerala lottery கணிப்பை எந்த முறையில் நம்ம இன்றைக்கி பயன்படுத்த போகிறோம், எந்த விதத்தில் நம்ம வந்து இன்றைக்கி யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்றத நான் தெரிவிச்சுக்கிறேன். மற்றபடி வேறு எந்த டாப்பிக்கும் இந்த வீடியோ மூலமாக நான் பேச போகிறது இல்லை, ஓகேங்களா? வேறு எந்த டாப்பிக்கும் இந்த முடி வீடியோ மூலமாக நான் பேச போகிறதில்ல. முன்னவே சொன்ன மாதிரி தான், எத்தனை பேர் வந்து அதை கவனிச்சிங்கன்னு தெரில. நான் ஆரம்பத்திலேயே வந்து நான் சொல்லி கொடுத்த விஷயம், நான் சொன்ன விஷயம், நான் பேசின விஷயம் இதுதான். ரெண்டு பேர் வந்து மீன் பிடிக்கிறதுக்காக தினமும் வந்து காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் போவாங்க. அவங்களோட குடும்ப தொழிலே, அவங்களோட குலத்தொழிலே வந்து இந்த மீன் பிடிச்சி அந்த மீன் பிடிச்சி வரக்கூடிய வருமானத்தில் தான் அவங்க குடும்பமே வந்து ரன் ஆகிட்டு இருக்கும். ஸோ தினமுமே வந்து பார்த்திங்கன்னா ஊரை விட்டு ஊரை போயிட்டு எங்கே ஏரி, குளம், ஆறுகளில் அந்த மாதிரி ஒரு பகுதியில் வந்து மீன் பிடிச்சிட்டு வந்து அந்த மீனை வர வழியிலேயே சந்தையில் விற்றுட்டு அதில் வரக்கூடிய பணத்தை வச்சுட்டு தான் அன்னைக்கு ஒரு நாள் ஒரு நாள் வயிற்று பழப்புக்காக காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் போய் மீனை பிடிச்சிட்டு எடுத்துகிட்டு வந்து குடும்பத்தை ஓட்டக்கூடிய நபர்கள் இரண்டு பேரும் ஒரு இடத்துக்கு போகிறாங்க. சரிங்களா? நல்லா கவனிக்கணும். இரண்டு பேரும் வந்து ஒரு இடத்துல போய் மீன் பிடிக்க போகிறாங்க. காலையிலேருந்து உக்காந்தாங்க, மீனே மாட்டலை. காலையில் உதாரணத்துக்கு ஒரு ஐந்து மணின்னு வச்சுக்கலாம். அஞ்சு மணிக்கெலாம் போய் உக்காந்தா பொறுப்பாக காலையில் வந்து சூரியன் விழிக்கிறதுக்கு முன்னாடி எழுந்துக்கிறவங்க தான் வந்து ஏதாவது ஒரு அந் அந்த நாள் அச்சீவ்மெண்ட் பண்ணுவாங்கன்றது அந்த காலத்து ஐதீகம். இந்த காலத்தில் யாரும் அதை கடைப்பிடிக்கிறதில்ல. சூரியன் உதைக்கிறதுக்கு முன்னாடி போய் உக்காடுறாங்க. நேரம் காலை பத்து மணி ஆகுது. ஒரே ஒரு புழு கூட காலி ஆகலை, மீன் சீண்டவே இல்லை.
மறுபடியும் பன்னெண்டு மணி ஆகுது. ரொம்ப களைப்பாகிறாங்க. அப்போல்லாம் வந்து ஸ்நாக்ஸு, டீ, காஃபி இதெல்லாம் கிடையாது. அவங்க வந்து டைம் பாஸுக்கு வந்து போய் மீன் பிடிக்கல, தொழிலுக்காக மீன் பிடிக்கிறாங்க. மீனே எதுவுமே மாட்டலை. மதியம் ஒரு மணிக்கு டைம் ஆகுது, ஒரு மணி ஆகுது, அப்போவும் மீன் மாட்டலை. ஏதோ வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போன பழுதோ கஞ்சியோ குடிக்கிறாங்க. ஒரு அரை மணி நேரம் ஓய்வு எடுக்கிறாங்க. மறுபடியும் என்ன பண்ணுறாங்க, மீனே மாட்டலை. அதில் ரெண்டு பேர் போனாங்க பார்த்தீங்களா. ஒருத்தன் என்ன பண்ணான், மீனே மாட்டலை அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டான். எப்படி மீனே மாட்டலைன்னு சொல்லி கிளம்பி போயிட்டான். அடுத்த ஒருத்தன் மீன் பிடிச்சிட்ருக்கான். கரெக்டாக அப்படியே சூரியன் வந்து மறைய போகுது. ஒரு ஐந்து ஐம்பதுலேருந்து ஐந்து நாற்பத்தஞ்சு இருக்கும். சூரியன் மறையிற நேரத்தில் ஒரு பெரிய மீன் வந்து அவனோட தூண்டிலில் கொத்துறது. இப்போ இந்த பக்கம் இன்னொரு நபரும் வந்துடுறான் மீன் பிடிக்கலான்னுட்டு. பார்த்தா இவனோட தூண்டிலில் வந்து மீன் மாட்டிக்கிறது. பெரிய மீன், கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு கிலோ மீன். அந்த ஒரே மீன் அஞ்சு ஆறு கிலோ. எப்போவுமே வழக்கம் போல் இல்லாமல் அந்த ஒரு புது இடத்துக்கு போன இடத்துல ஈவினிங் அஞ்சு ஆறு மணிக்கு வந்து மீன் மாட்டிக்குது. இதை பார்த்து சுதாரிச்சிக்கின்னு வந்தவன் மறுத்த அடுத்தவன் அடுத்த நாள் வழக்கம் போல் இந்த அஞ்சு கிலோ பிடிச்சவன் விடிய காலையில் அஞ்சரை மணிக்கே போய் உக்காந்துட்டான். எங்கே அந்த இடத்துல மீன் மாட்டோன்னுட்டு. இந்த ரெண்டாவது நபர் பொறுமை தாங்காமல் போயிட்டான் பார்த்தீங்களா. அவன் என்ன பண்ணுறான், கரெக்டாக ஈவினிங் அதாவது மாலை ஐந்து மணி முப்பது மற்ற இடத்துல போய் மீனை பிடிச்சிட்டு வேறு எங்கேயாவது மாட்டோன்ற அந்த இடத்துல போய் மீனை பிடிச்சிட்டு அஞ்சு முப்பதுக்கு வந்து அவனோட தூண்டியில் போடுறான். பார்த்தா அதே மாதிரி ஆறு கிலோ மீன் இவனோட தூண்டிலில் மாட்டிடுது. ஆனால் அந்த இடத்துல என்ன ஒரு துரதிருஷ்டம்னா, காலையிலேருந்து நேற்று மீன் மாட்டுச்சுல, அவன் காலையிலேருந்து அங்கே உட்காந்துட்டு இருந்தான், அவனோட தூண்டில்லாம் மாட்டவே இல்லை. ஆனால் இவன் என்ன தெரிஞ்சுக்கிட்டான், எந்த நேரத்தில் அங்கே போய் தூண்டில் போட்டால் அங்கே மீன் மாட்டுமோ அந்த நேரத்தில் போய் இவன் தூண்டிலை போட்டான், அவன் தூண்டிலில் மீனை மாட்டுச்சு. ஓகேங்களா? நம்ம என்ன பண்ணுறோம், இந்த கதை மூலமாக முழுக்க முழுக்க ஒரே இடத்துல உட்காந்துடுறோம். இதன் மூலமாக நம்மளுக்கு வின்னிங் கிடைக்கும், இதன் மூலமாக வின்னிங் கிடைக்கும், இதன் மூலமாக வின்னிங் கிடைக்கும். ஸோ ஒன்று ஸ்மார்ட் ஒர்க்காக எந்த இடத்த காட்டுறாங்க, எந்த இடத்த குறிப்பிட்டு சொல்கிறாங்க, அந்த இடத்த நம்ம நோட் பண்ணலாம். அது பக்கத்தில் ஏதாவது கிடைக்குமா அப்படின்றதும் நம்ம தேடுறதே கிடையாது. சரி ஓகே, இந்த சேனலில் இந்த மாதிரி கிடைக்கல, ஸோ வேறு எங்கேயாவது போகலாம், கரெக்டாக குறிப்பிட்ட நேரத்துக்கு இந்த இடத்துக்கு வந்து பார்த்துடலாம் அப்படின்ற மாதிரியும் யாரும் எடுத்துக்க மாட்டேறீங்க. அதாவது ஒருத்தங்களை முழுக்க முழுக்க நம்புறதுன்றது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம், மூணாவது ஒரு நபரை நம்புறதுன்றது. ஆனால் அந்த நம்பிக்கையை சுமக்கும் போது அந்த நம்பிக்கை வைக்கிறவங்க அவங்களுக்கு எவ்வளோ பெரிய பாரமாக இருக்கும் அப்படின்னு தெரியுமா? நம்ம வந்து அயராத உழைக்கணும். இப்போ நான் வந்து நீங்கள் போடக்கூடிய தூண்டில் நீங்கள் எப்படி என்னை பயன்படுத்துகிறீங்கன்றது தான் உங்ககிட்ட இருக்குது, சரிங்களா? அதனால் ஹார்ட் ஒர்க் பண்ணணுன்றது தான் அவசியம் கிடையாது, ஸ்மார்ட் ஒர்க் கூட பண்ணலாம். ஸோ அந்த ரெண்டாவது மீனவன் வந்து பண்ணது வந்து ஸ்மார்ட் ஒர்க். எந்த நேரத்தில் எந்த இடத்துல மீன் கிடைக்கும் அப்படின்றத அவன் தெரிஞ்சு வச்சுக்கிட்டான். இந்த பாய்ஸ் படம் பார்த்துருப்பீங்க எல்லோரும், ஓகேங்களா? தமிழில் சங்கர் சார் டைரக்ஷனில் வெளியான கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு வருடம் பன்னெண்டு பதிமூணு வருடங்களுக்கு முன்னாடி வெளியான பாய்ஸ் திரைப்படம் பார்த்துருப்பீங்க. அதில் செந்தில் சார் வந்து ஒரு கோயிலில் உட்காந்துருப்பார். பரத் பரத்தை இன்னொருத்தர் ஒரு புதுமுகம் நடிகர், அவர்கிட்ட போகும்போது சாப்பாடு வாங்குறதுக்கு ஒரு லிஸ்ட்டு போட்டிருப்பார். இது அவரோட திறமை. எந்த இடத்துல போனால் எது கிடைக்கும், எந்த நேரத்துக்கு போனால் எது கிடைக்கும் அப்படின்றது அவரோட அவரோட நாலேஜில் அவர் ப்ரிப்பேர் பண்ணி ஒரு ஒரு சின்னதாக கைடு மாதிரி போட்டு வச்சுருப்பார். ஸோ இதை தான் சொல்கிறேன், உங்கள் எல்லாருக்குமே வாழ்க்கையில் ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் முன்னேறணுன்ற அவசியமே இல்லை. ஸ்மார்ட் ஒர்க் பண்ணாலுமே முன்னேறிடலாம். ஸோ அந்த ஸ்மார்ட் ஒர்க் நம்ம எப்படி பண்ணுறோன்றது தான் முக்கியம், எந்த இடத்துல பண்ணுறோன்றது முக்கியம். நம்மளோட மதிப்பு வந்து நம்ம வந்து எடை போடவே முடியாது. நம்மளுக்கு மிகப்பெரிய வேல்யூ இருக்குது. ஆனால் நம்மளுக்கு தான் தெரியல அதை எப்படி நம்ம பயன்படுத்துறது, நம்மளை எப்படி நம்மளை செதுக்கிக்கிறது அப்படின்றதே நம்மளுக்கு தெரியல. நம்ம என்ன பண்ணுறோம் தெரியுமா? நம்மளை செதுக்காமல் அடுத்தவனை வந்து உடைக்கணும். அடுத்தவன் வந்து ஒரு செதுக்கி வச்ச சிலையை நம்ம உடைக்கிறோம். அதாவது குறம் சொல்கிறோம், புறம் சொல்கிறோம், குற்றம் சொல்கிறோம், அடுத்தவனை கை காட்டுறோம். அடுத்தவனை நீங்கள் ஒரு விரலை காட்டும் போது உன்னை மூணு விரல் காட்டுறதுன்றதே நீ மறந்துடுற. ஒருத்தனை இவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விரலை காட்டும் போது உன்னை நாலு விரலை காட்டுது. கட்டை விரலும் உன்னை தான் காட்டுது, மற்ற இருக்க நீ காட்டக்கூடிய ஒரு விரலை தவிர மற்ற மூணு விரலும் நீ காட்டுது. நீ நல்லவனா அப்படின்றத நீயே கேட்டு காட்டுன்ற மாதிரி உன்னை நாலு விரல் காட்டுது. ஸோ அடுத்தவங்களை குறம் சொல்கிறது விட்டுட்டு, அடுத்தவங்களை வந்து பழி சொல்கிறத விட்டுட்டு நம்ம என்ன பண்ணுறோம் என்ன பண்ணுவோம் அப்படின்றத டிசைட் பண்ணிட்டு எல்லோரும் வந்து வாழ்க்கையில் பயணம் பண்ணுங்கள். கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சாட்டு, ஓகேங்களா? ஃபிஃப்டி ஃபிஃப்டி கம்பெனிக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்று க்ளூ நம்பர். இது எல்லாருக்கெல்லாம் புரியாது. நான் சொன்ன ஸ்டோரி எல்லாருக்குமே புரியாது, எல்லாருக்கும் புரியணுன்ற அவசியமும் இல்லை. புரிஞ்சவங்களுக்கு புரியட்டும், அவ்வளோதான். யாருக்கு புரியணுமோ அவங்களுக்கு புரியும். எல்லாருக்கும் வந்து ஏதோ ஒரு அறுத்தாங்க, ஒரு ஸ்டோரி சொன்னால் அறுத்தான் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ இதை புரிஞ்சவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஸ்டோரி புரியும், சரியா?
எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்று க்ளூ நம்பரை கொண்ட ஒரு பேட்டர்ன் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சார்ட்டில் ஜூன் மாதம் மேலேருந்து கீழ் வரிசையில் ஒன்பது பூஜ்ஜியம் ஐந்து மூணு நைன் ஜீரோ ஃபைவ் த்ரீ அப்படின்னு வந்திருக்கு. ஸோ செவன் ஃபைவ் ஒன் தான் இதை important clue number. Eight five one எடுக்கலாம், இல்லை சிக்ஸ் ஃபோர் ஜீரோ எடுக்கலாம், இல்லை செவன் சிக்ஸ் ஒன் எடுக்கலாம், இல்லை எயிட் சிக்ஸ் ஒன்று எடுக்கலாம். இதெல்லாம் நான் க்ளூ நம்பர் சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி பேட்டர்னில் வந்து நம்ம க்ளூ நம்பர் எடுக்கலாம். நான் வந்து ரெண்டே பேட்டர்ன் தான் மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ ஆல்ரெடி வந்து நிறைய பேர் லாஸ் கமாண்ட் வந்து பண்ணியிருக்கீங்க. லாஸ் ஆகுது லாஸ் ஆகுது லாஸ் ஆகுதுன்னுட்டு புழுவே போடாமல் மீன் எப்படி மாட்டோன்றது எனக்கு தெரில. ஹார்ட் ஒர்க் பண்ணால் மீன் மாட்டோம், புழுவே போடாமல் மீன் மாட்டோம் மீன் மாட்டோம் கடவுள் நம்பிக்கை இருக்குது எனக்கு மீன் மாட்டோம் அப்படின்னா எப்படி மாட்டோம்? அதுக்கு தான் ஒரு புழுவாக வந்து உங்கள் எல்லாரையுமே வந்து எல்லா பகுதியிலையும் இருக்கக்கூடிய அனாதை ஆதரவற்றோருக்கு உதவி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு சொன்னேன். அதுவும் யார் யார் பண்ணீங்கன்னு தெரில. உதவியே பண்ணாமல் நம்ம ஒரு வின்னிங் வாங்கிடலாம் அப்படின்னு நினைக்கிறீங்களோ என்னமோ தெரில. அதான் யாரோ ஒருத்தன் பண்ணுறான்ல, நம்மளுக்கு வின்னிங் கிடச்சிரும், எப்படி இருந்தாலும் அவனுக்கு எடுத்து கொடுத்தா நம்மளுக்கும் வந்துட போகுது அப்படின்ற ஒரு எண்ணமானு தெரில. இந்த பேட்டர்ன் மட்டும் பாருங்கள், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக போட்டிருக்கேன். ஒரு ஸ்டெப்பு தாண்டி வருது, ஓகேங்களா? எப்போயுமே வந்து நம்மளுக்கு ஸ்டெப்பு கீழே வரும், இது வந்து ஒரு ஸ்டெப்பு தாண்டி வருது. ஸோ ஏன் இதை ஸ்பெசிஃபிக் பண்ணி போட்டிருக்கேன்னா, செவன் ஃபைவ் ஒன் க்ளூ நம்பருக்கு ஒன் செவன் ஃபைவ் இந்த பக்கம் வந்து திருப்பி போட்டாலும் ஒன்னில் முடியுது. அதனால் நேற்று வந்த பேட்டர்ன் அப்படியே அதில் இருக்குது, five six zero three. So நேற்று வந்த லாஸ்ட்டு த்ரீ டிஜிட் வந்து ஜீரோ ஃபைவ் த்ரீ. ஸோ இதில் வந்து சிக்ஸ் ஜீரோ த்ரீ இருக்குது. இதில் மெயின் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு சிக்னல் ஷாட்டு தான் நான் கொடுக்க போகிறேன். ஃபோர் டூ ஃபோர் ஃபைவ் இதுதான் வந்து இன்றைக்கி கொடுக்கக்கூடிய ஒரு கணிப்பு. அடிஷ்னலாக கொடுக்கக்கூடிய கணிப்பு ஃபைவ் சிக்ஸ் ஜீரோ த்ரீ, ஓகேங்களா? Five six zero three. இதில் வந்து டூ ஃபோருக்கு த்ரீ ஃபைவ் ஒரு பேட்டர்ன் இருக்குது. டூ ஃபோருக்கு த்ரீ ஃபைவ், ஓகேங்களா? இனிமேல் வந்து இந்த மாதிரி சிங்கிளாக வரக்கூடிய பேட்டர்னில் இந்த மாதிரி சைடில் வரக்கூடிய எண்களையும் நம்ம டார்கெட் பண்ணுவோம். ஸோ டூ ஃபோர், அதாவது நல்லா கவனிக்கணும். ஏன் இதை மட்டும் நான் டார்கெட் பண்ணுறேன் ஸ்பெசிஃபிக்காக அப்படின்னா, eight two four seven two five, eight two four seven two five, ஓகேங்களா? Eight two four seven three five இது ஒரு பேட்டர்னாக எடுக்கணும். அடுத்தது நைன் த்ரீ ஃபைவ் இதை ஒரு பேட்டர்னாக எடுக்கிறோம். அப்போது seven double five seven double five two ஒரு பேட்டர்ன் வருதா? அப்போது செவன் டூ ஃபைவ்க்கு மேலே பார்த்தீங்கன்னா எயிட் ஃபைவ் செவன் ஃபைவ், eight five seven five. இப்போது இந்த பேட்டர்னில் ஃபைவ் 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 மூணு பேட்டர்ன்லையும் ஃபைவ் வருது. ஸோ நேற்று வந்த பேட்டர்னே தான். அதனால் நான் ஃபைவை தான் வந்து இன்றைக்கும் வந்து துணிச்சலாக ஆல் போர்டுன்னு கொடுக்குறேன். ஓகேங்களா? ஃபைவை தான் இன்றைக்கும் துணிச்சலாக ஆல் போர்டு அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். இதுக்கு நான் எந்த ஒரு மாற்று கருத்தும் கொடுக்கல, எந்த ஒரு பவர்லேயும் கொடுக்கல. ஸோ ஏதோ ஒரு மைண்ட் செட்டில் கடவுள் மேலே பாரத்தை போட்டு இந்த ஐம்பத்தி ஏழு எழுபத்தி அஞ்சு அதை திருப்பி போட்டு அடுத்தது இருபத்தி அஞ்சு நாற்பத்தி அஞ்சு ஐம்பத்தி ரெண்டு, இந்த இருபத்தஞ்சை திருப்பி போட்டால் ஐம்பத்தி ரெண்டு. ஓகேங்களா? இவ்வளோ தான் நான் கொடுக்குறேன் இன்றைக்கி கணிப்பு. இன்றைக்கி இந்த இந்த பேட்டர்னை விட இதுக்கு முன்னாடி வரைக்கும் எந்த ஒரு பேட்டர்னும் நான் கொடுக்கல. இவ்வளோ சிம்பிளாக இவ்வளோ கம்மியாக. Two four two five two four five பாக்ஸில் ட்ரை பண்ணுங்க. ஓகேங்களா? ஃபோர் டூ ஃபோர் ஃபைவ். ஓகேங்களா? இதுதான் வந்து இன்றைக்கி என்னோடய ஸ்ட்ராங் பேட்டர்ன். ஓகேங்களா? இதில் என்ன நடக்குது அப்படின்றத பார்ப்போம். ஸோ இதை வந்து four two four five four two five four four five two four four five four two four four two five four four five two. ஓகேங்களா? இதை நான் ஸ்பெசிஃபிக்காக எந்த பேட்டர்ன் வரைக்கும் டைப் பண்ணி பண்ணுமோ அந்த பேட்டர்ன் வரைக்கும் நான் டைப் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ இதை தாண்டி வேறு ஏதாவது இதில் கணிப்பை நீங்கள் எடுக்க முடியும் அப்படின்னு நீங்கள் ஃபிக்ஸ் ஆகிட்டீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் இதிலேருந்து எடுக்கலாம். ஸோ நான் உங்களுக்கு வந்து ஒரு சின்ன கதையை சொல்லியிருக்கேன். அந்த கதையோட கருத்து என்னவாக இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சவங்க கீழே கமெண்ட் பண்ணுங்கள், தெரியாதவங்க ஸ்கிப் பண்ணிடுங்க. உங்களுக்கு எப்பவுமே எது சொன்னாலும் புரியாது. ஓகேங்களா? நன்றி. நல்லதே நடக்கும், நல்லதை மட்டுமே நினைப்போம், நல்லதையே செய்வோம். நன்றி நன்றி. உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் பார்த்தசாரதி.